இயக்குனர் மணிவர்மன் இயக்கத்தில் தமன்குமார், எம் எஸ் பாஸ்கர், வேலராமமூர்த்தி இவங்கெல்லாம் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் oru nodi. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டே டியூன் வித் அஸ். oru nodi மணிவர்மன் இயக்கியிருக்கிறாரு. கிரைம் ட்ராமா ஜானரில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரைட், இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காணாமற் போன கணவனை கண்டுபிடித்து தருமாறு மனைவி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து அந்த காணாமல் போன கணவனை தேடுறாங்க. கிடைச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. ரைட், ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலையும் தமன்குமார் படத்தை தாங்கி நிற்கிறாருன்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, நிறைய இடங்கள்ல அவருடைய வாய்ஸும் சரி, மாடுலேஷனும் சரி ரொம்ப நல்லா இருக்கு. ரைட், மற்றபடி எம்எஸ் பாஸ்கர் அண்ட் ஒய்ஃப் அந்த ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ், ஒரு அஞ்சாறு சீக்வன்ஸ் அவங்க தேடுறது, அவங்க வந்து அழறது, எம்எஸ் பாஸ்கர் வந்து பணத்தை தேடி போகிறது, பேசுகிறது, கார்த்திக் சுப்புராஜ் அப்பா கிட்ட பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப லைவ்லியாகவும் இருந்தது. பட் ஒரு க்ரைம் கதையை பொறுத்தவரையிலையும் நடிப்பு, அதாவது நடிக்கிற நடிகர்கள் வந்து மிக சரியாக நடிச்சிட்டாங்களே இல்லை நம்மளுக்கு வந்து அந்த கதை உள்ள நம்ம நுழைஞ்சிடும். அதில் வந்து எம்எஸ் பாஸ்கரும் சரி, அவங்க ஒய்ஃபும் சரி, எல்லாருமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக வேலமாராமூர்த்தியும் சரி, பழ பழக்கருப்பையாவும் சரி சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதில் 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 மாற்றமே கிடையாது. ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலையும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கலாகவும் ராஜேஷுடைய சினிமாட்டோகிராஃபியும் சரி, சஞ்சய் மாணிக்கத்துடைய background score and music and Guru சூர்யாவுடைய எடிட்டிங்கும் படத்திற்கு பெரிய பலம். ஒரு லோ பட்ஜெட் ஃபிலிமை கூடுமான வர கொஞ்சம் என்ன சொல்கிறது பக்காவாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து டெக்னிக்கல் குரூவோடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. ரைட், இப்போ வந்து கதையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் கதையை கூடுமான வர நம்மளை குழப்பணுன்றதுக்கான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதில் மாற்றமே கிடையாது. அதாவது ஒரு நபர் காணாமல் போயிட்டாங்கன்னு கதை போகும்போது அதில் டக்குன்னு வேறு வேறு கிளை கதைகளாக போய் நம்மளை குழப்பி வைக்கிறதெல்லாம் வந்து சூப்பர், அதில் மாற்றமே கிடையாது. இதில் நான் மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கான ரெஃபரன்ஸ் இருக்கணும். மோஸ்ட்லி ஐந்து குழந்தைகளை ஒரு பிரசவத்தில் ஒரு அம்மா பெற்றெடுத்தாங்க. ஆக்சுவலி ஒரு குழந்தை தான் பிறக்கும். ரெண்டு நாளே அது வந்து ஏப்பா ரெண்டு எல்லாத்துலேயும் நடக்குதுப்பா, மூணு, ஓ ரெண்டு இருக்கும்போது மூணு, அஞ்சு, அஞ்சு எப்படியா அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. அதுக்கான ரெஃபரன்ஸ்லாம் இருக்குது, உலகம் எங்கும் ரெஃபரன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கதையை வந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லும்போது அந்த கதையை வந்து குழப்பி நம்மளை வந்து யோசிக்காத அளவுக்கு போனது சாதுரியமான விஷயம். அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, யாருக்கு கொலையாளி அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல நிறைய it's and buds நம்ம ஓரளவுக்கு சூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் காரணம் இருக்குல்ல, அது ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு காரணம் ஏற்றுக்கூடியதாக இருக்கணும். அந்த காரணம் ஏற்றுக்கூடியதாக இல்லைன்னா அது வந்து வேலைக்கிரச்ச நீராக போயிடும். அதுதான் இந்த படத்துடைய மைனஸை நான் பார்க்குறேன். ரைட், What is take away அப்படின்னும் போது, பகலில் பக்கம் பார்த்து பேசணுவாங்க, நைட் அது கூட பேச பேசாத அப்படின்வாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாத்துலேயும் காது இருக்கும் அப்படின்றதுக்காக அதை சொல்லுவாங்க. ஸோ எம்எஸ் பாஸ்கர் கதையை நீங்கள் கேட்கும்போது, அந்த க விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது இப்படி உளரக்கூடாது அப்படின்றத நீங்கள் படம் பார்த்து கற்றுக்குவீங்க. So what is the rating அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து ரேட்டிங் வந்து அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு. காரணம் என்னென்னா, இந்த கதையை வந்து நம்மளை யூகிக்க முடியாத அளவுக்கு, அதாவது நம்மளால் நம்ம நிறைய படம் பார்க்கறதுனால நம்மளால் யூகிக்க முடியும், பட் இருந்தாலும் யூகிக்க முடியாத அளவுக்கு அவங்க கதைகளை எடுத்துகிட்டு போனாலும் கூட சொன்ன காரணம் வந்து ஏற்படுதா இல்லை அப்படின்றது என்னை பொறுத்தவரையிலும் ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்கலாம். பட் சில பேருக்கு இந்த படம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ரைம் ட்ராமா சிறப்பாகவே கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் என்னுடைய அபிப்பிராயம். ஸோ பார்க்காதவங்க பார்த்து உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.